இந்த மத்தேயோட உணவை தொடர்ந்து இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேராக அனுப்புவார். அது அனுப்பும்போது இது மத்தேயு 10ஆம் அதிகாரத்துல வரும். 12 பேரை கூப்பிடுவார். யூதாசு கூட இருக்குவார். கூப்பிட்டு என்ன பண்ணுவார்னா, அனுப்பிச்சு கொடுக்குவார். எங்க அனுப்புவார்னா, நீங்க எல்லா பட்டணங்களுக்கும் போங்க, ஆனா புறஜாதிகள் பட்டணத்துக்கும் சமாரியர்களோட பட்டணத்துக்கு போகாதீர்கள். ரொம்ப குறிப்பாக காணாமல் போன இஸ்ரேல் வீட்டார், இன்னும் சொல்ல போனா இஸ்ரேல் வீட்டாரோட காணாமல் போன ஆடுகளுக்கு போன்னு சொல்லி அனுப்புவார். என்ன சொல்லி அனுப்புவார்? நீங்க போகும்போது பரலோக ராஜ்யம் சமீபம் அப்படின்னு சொல்லுங்க. அப்புறமா இவர்களுக்கு சில அதிகாரங்களையும் கொடுத்து அனுப்புறார். நோய்வாய்ப்பட்டவர்களை சுகமாக்குறது, மரித்தோர்களை எழுப்பலாம், குஷ்டரோகிகளை சுகமாக்கலாம், பிசாசுகளை துரத்தலாம், எல்லாம் சொல்லி இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். ஆனா இதுல ரொம்ப முக்கியமா ஒண்ணு சொல்வார். நீங்க போகும்போது எந்த விதமான பணப்பையும் எடுத்துக்கொண்டு போகாதீர்கள். நீங்க காசு எடுத்துட்டு போகாதீங்க, ஒரு துணி எடுத்துட்டு போகாதீங்க, காலுக்கு பாதரட்சை கூட எடுத்துக்காதீங்க, கைக்கு கோலையும் எடுக்காதீங்க, எதுவுமே எடுக்காதீங்க, அப்படியே போங்கன்றார். அப்படியே போங்கன்னு அர்த்தம், நீங்க இப்ப எப்படி துணி போட்டு நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க, எப்படி நின்னு இருக்கீங்க, இப்படியே போங்க, எதுவுமே எடுக்காதீங்க. நம்ம போவோமா? நம்ம ஒரு ஊருக்கு போற மாதிரி இருந்தா ஒரு 2 நாள்னா ஒரு பெரிய சூட்கேஸை பேக் பண்ணுவோம். 10 நாளைக்கு துணி இருக்கும் அதுக்குள்ள, இருக்கும் இல்லைங்களா? அப்புறமா எதெல்லாம் விட்டுருக்கோம், கடைசி நேரம் போற வரைக்கும் தேடினே இருக்கும், பேக் பண்ணினே இருக்கும், எதுவுமே எடுக்காத போன்றார். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்லணும்? ஏன்னா இதுக்குள்ள ஒரு உவமை இருக்கு. அந்த உவமை தேடி தான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த காணாமல் போன ஆடு, அதை பாக்குறதுக்கு வரோம். ஆனா அதை பாக்குறதுக்கு முன்னாடி ஏன் இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்லணும்? இதுல சீசர்களுக்கு ஒரு பாடம் இருக்கு. என்ன பாடம்னா, பாருங்க, இவ்வளவு நாள் வந்து இயேசு கிறிஸ்து கூட இருக்கும்போது அவர் நிறைய சொல்லி கொடுத்தார். பிதாவின் அன்பு, பிதா மேல எப்படி நம்பிக்கை வைக்கணும், எல்லாமே அவர்கிட்ட தான் வருது, எல்லாம் சொல்லிட்டார். இப்ப இவங்களுக்கு நேரடியான அனுபவங்கள் தேவை. எப்படி அனுபவத்துக்குள் போனா இவங்களால புரிஞ்சுக்க முடியும்? பிதாவோட அன்பும் அவர்கிட்ட இருந்து வந்த அந்த கிருபையும் புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இவ பாருங்க, ஒண்ணுமே எடுக்கல. இவங்க அப்படியே தேசத்துக்கு போறாங்க. வெவ்வேறு பகுதிகளுக்கு இவங்க ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு போகணும். சாப்பாடு இல்ல, ஒண்ணும் இல்ல. அப்ப இவங்க யாரை சார்ந்து போவாங்க தெரியுமா? பிதாவை சார்ந்து போகணும். எனக்கு உணவு கொடுக்கிறது பிதா, எனக்கு இடம் கொடுக்கிறது அவர், எனக்கு வஸ்திரத்தை கொடுக்கணுமா அவர், எனக்கு எது வேணுமா இருந்தாலும் அவர் தான் கொடுக்கணும்னு முழுமையாக தன் பலத்தை அல்லாமல் அவரோட பலத்தை சார்ந்து போவது எப்படின்ட்டு நேரடியாக சொல்லி கொடுத்து அனுப்புறார். அதனால இவங்க போகும்போது இவர்கள் எல்லாருமே பிதாவை சார்ந்து தான் போகிறார்கள். போனாங்களா? போனாங்க. இவர்களுக்கு உணவு கிடைச்சிச்சு. எப்படி? பிதா கொடுத்தார், இன்னொருத்தவங்க மூலியமா கொடுக்கிறார். தங்குறதுக்கு இடம் கிடைச்சிச்சு, இவர்களுக்கு மாத்திக் கொள்றதுக்கு துணி கிடைச்சிச்சு. அதே நேரத்துல எந்த இதுவும் எடுத்துன்னு போவாதுன்னு சொல்வார், காசை எடுத்துன்னு போவாதுன்னு சொல்வார். ஏன்னா நீங்க போற இடத்துல எது கொடுத்தாலும் வாங்காதீங்க, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் தரணும். அப்ப கிறிஸ்துவோட இந்த ஊழியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா இலவசமாய் கொடுக்கிற வேலை. அதனால தான் உண்மையான அறுவடையின் வேலை அதிகமா நடக்கிறது இல்ல. ஏன்னா இன்றைய காலப்பகுதியில் அநேகர் காசுக்காக தான் ஆசைப்பட்டு இருக்கிறோம். நாம தான் போய் அங்கங்க பிரசங்கம் பண்ணி காசை கேட்கிறோம். ஆனா இந்த ஊழியத்தை பொறுத்த வரைக்கும் இவர் அன்னைக்கே சொல்லி கொடுக்கிறாரா, எந்த காசும் வாங்காமல் தன்னை முழுவதும் வெறுத்து செய்கிற ஒரு வேலை. இந்த வேலையை அவர்கள் பிதாவை சார்ந்து செய்யணும். அதை நேரடியான அனுபவத்துல கொடுத்து அனுப்புறார். இப்போ